வணக்கம். மதிமா யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இதுவரைக்கும் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
இந்த கொடுமைகள் ஒழிய, இதையெல்லாம் எதிர்க்க, நம் நாடு செழிக்க ஒரு உண்மையான மக்கள் தொண்டன் தேவை.
அந்த நூத்துக்கணக்கானவங்களை நானும் ஒரு ஆசிரியர், மாணவர்கள் இத்தனை பேர் இங்க காத்து கிடக்கிறது. மில்லுக்கு போற தொழிலாளி, ஆபீஸுக்கு போற குமஸ்தா, குழந்தை குட்டியெல்லாம் வீட்டுல விட்டுட்டு வந்த தாய்மார்கள் இருக்காங்க. நிக்கவே முடியாத பெரியவங்க காத்து கிடக்குறாங்க. ஏன் சார் இந்த ஏழைகளுக்கு ஒரு நியாயம், அந்த பணக்காரர்களுக்கு ஒரு நியாயமா?
இந்த மாதிரி ஆளு ஊருக்கு ஒருத்தர் இருந்தா போதும், நம்ம நாடு உருப்படும்.
உன் தேச தொண்டெல்லாம் முடிஞ்சுதா? ஏன் ஊர் வம்பெல்லாம் விலைக்கு வாங்குற?
நான் குழந்தையாவே இருந்திருந்தா நாட்டுல நடக்கிற கொடுமையெல்லாம் எனக்கு புரியாமே இருந்திருக்கும். சண்டை போடலண்ணே, ஊமைகளுக்காக செவிடர்கள்ட்ட கொஞ்சம் பேசினேன், அவ்வளவுதான்.
பின்ன
இப்படியே எல்லாரும் கடமையை மறந்துட்டா அப்புறம் எப்படிண்ணே?
அங்கிருந்த யாருக்கும் இல்லாத அக்கறையும் நியாயமும் உனக்கு எதுக்குப்பா?
ஏழைக்கு ஒரு சட்டம், பணக்காரனுக்கு ஒரு சட்டமா, அது ஏன் அப்படின்னு கேட்டேன். இது தப்பா? அண்ணே, இருட்டுக்குள்ளேயே உட்கார்ந்துக்கிட்டு மத்தவங்களை திட்டுறதை விட அந்த இருளை போக்குறதுக்கு தீபத்தை ஏற்றி வைக்கிறாங்களே, அவங்க தானே நாட்டுக்கு தேவையான.
என்னங்க இவ்வளவு கரெக்டா வர்றீங்க? கரெக்டா 10க்கு. நீங்க இந்த ஆபீஸ் உள்ள வரும்போது கடிகாரம் மணி அடிக்குதா, இல்ல கடிகாரம் மணி அடிக்கும் போது நீங்க உள்ள வரீங்களா? அவனவே இந்த ஆபீஸ்ல என்னமா சம்பாதிக்கிறான் தெரியுமா?
நீங்க தான் ஒண்ணுமே வாங்க விடாம கையை கட்டி புட்டீங்க.
வாங்க தெரிஞ்சது கையை வெட்டியே போடுவாங்க.
முதல்ல எனக்கு தேவை கனம் கனம் கனம்.
கனமா கேட்டீங்களே, அதுக்கு தான். மிஸ்டர், லஞ்சம் வாங்குறது சட்டப்படி குற்றம். எல்லாருக்கும் பாடமா இருக்க வேண்டிய நீங்க இப்படி செய்யறது என்ன நியாயம்? தெரிஞ்சா அப்படி செய்யுங்க. ஒரு வெட்கமா இல்ல, தலைகுனி வரல, அவமானமா இல்ல?
நிஜமாவே நீங்க கடவுள் தாங்க.
ஐயோ, கோயிலை கட்டி சிலையாக்கி என்ன பேச முடியாம பண்ணாங்க.
அந்த துரப்பைய இருக்கிறானே, சேரி பசங்களோட சேர்ந்து கலக்கு கலக்குன்னு கலக்கி எல்லா காரியத்தையும் கெடுத்துட்டான்.
சார், இப்ப சொல்லுங்க, எது தர்மம் எது நியாயம்? இந்த ஆபீஸ லஞ்சம் வாங்குறது நீ, யார் லஞ்சம் வாங்குறா? இந்த ஆபீஸை பாழாக்குறது நீ, மோசடி செய்யறது நீ, ஆபீஸ் ஆச்சேன்னு சும்மா விடுற. இன்னும் எத்தனை நாளைக்கு இது நடக்குதுன்னு பாக்குறேன்.
எப்படி?
ஆஹா, ரொம்ப பிரமாதமா இருக்கு. அதான் பாத்துக்கிட்டே இருக்கேன். ஆஹா.
இப்படியே எவ்வளவு நேரம் பார்த்தாலும் சலிப்பே தட்டாது. ஆஹா, ஆயுள் பூராவும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் தோணுது.
பார்த்துக்கிட்டே இருந்தா மட்டும் பலன் கிடைச்சிடுமா?
அப்படின்னா என்ன செய்தா கிடைக்கும்?